அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தளபதி சார் கையால இந்த பிரைஸ் வாங்குறதுங்கிறது ரொம்ப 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 ஹாப்பியான மூமெண்ட். ஆக்சுவலா இங்க கூட்டிட்டு வந்த திருவள்ளுவர் தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி அண்ணாக்கும் பூந்தமல்லி ஜெகன் அண்ணாக்கும் ரொம்ப thank you. And of course I can't forget my parents, they have supported me in every possible way. Sir, நான் ஆக்சுவலாக வந்து சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி உங்களை மீட் பண்ணியிருந்தேன். உங்களுடைய படம் பிகில் படத்தில் வெறித்தன சாங்ல நான் உங்க கூட டான்ஸ் ஆடிருந்தேன் பேக்கப் டான்ஸராக. அப்போ பார்த்த அதே மாதிரி அதே ஸ்டைலோட அதே எனர்ஜியோட இப்போ நான் உங்களை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். நான் வேண்டிக்கிறது என்னன்னா, நீங்க எப்போ ஆனாலும் இதே ஹாப்பியா, எனர்ஜியா, சந்தோஷமா, ஆரோக்கியமா எப்பவுமே இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் இங்க வந்தப்போ பேசினாங்க, நீங்க கண்டிப்பா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல சிஎம் ஆவீங்க, சிஎம் ஆவீங்கன்ட்டு. நான் அது சொல்ல போறது இல்லை, ஏன்னா நீங்க கண்டிப்பா ஆவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அண்ட் ஒரு ஆஸ் அ விமனா அண்ட் ஒரு ரெக்வெஸ்ட் என்னன்னா, I know இப்போ நாங்க வெளியில போகும்போது நைட்லயோ we don't feel secure. நாங்க போகும்போது ஒரு பயத்தோடயே போக வேண்டியதா இருக்கு, பயத்தோடயே வர வேண்டியதா இருக்கு. But I know in twenty twenty six when you become the C M, கண்டிப்பா நாங்க சேஃபா போயிட்டு செக்யூரா வருவோம்னு எனக்கு நல்லா தெரியும். Thank you so much everyone. தேங்க்யூண்ணா.